சீர்காழி அருகே சிறப்பு தூர்வாரும் திட்டப்பணிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த செம்பியன் வேலக்குடியில் நீர்வளத்துறை சிறப்பு தூர்வாரும் திட்டப்பணிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் C.V. Meyyanathan கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விநாயகக்குடி, எடமணல், வடக்கால் வழியாக செல்லும் பொறைவாய்க்கால், பண்ணவாய்க்கால், தெற்குவெளி வாய்க்கால் மற்றும் தனி வாய்க்கால்கள் என 22 கிலோமீட்டர் தொலைவிற்கு 24,80,000 ரூபாய் மதிப்பீட்டில் சிறப்பு தூர்வாரும் திட்டப்பணிகளை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு கொடியசைத்து தூர்வாரும் பணிகளை தொடங்கி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.